மேலே கையை வச்சு இப்படி 3 முறை அழுத்தம் கொடுத்து பாருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த புள்ளி. குடலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு கஷாயம் சொல்கிறேன், அதை குடிங்க. தினசரி இதை குடிக்கலாம், எந்தவித பாதிப்பும் வராது. ஏன்னா 100% இயற்கையான பொருள். ஜீரண சக்தி அதிகமாகும். நீங்கள் கல்லையே சாப்பிட்டாலும் சரி, அதை வந்து செரிமானம் பண்ணிடும். இது உடனடியாக பார்த்தீங்கன்னா குடல் இயக்கத்தை உடனடியாக தூண்டும். உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் 2 நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் கோது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு, 2 நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் 2 நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க. நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான். அனைவருக்கும் வணக்கம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று யார் விரும்பினாலும் அவங்க செய்ய வேண்டிய முதல் வேலை குடலை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த குடலை சுத்தமாக பராமரிக்கிறது எப்படி? நம்ம எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சு உடம்புக்கு கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுற மிக முக்கியமான பணியை செய்யக்கூடியது தான் அந்த குடல். ஆனால் இந்த குடல் ஆரோக்கியமாக இருக்கா? எல்லாத்துக்கும் நலமாக இருக்குதானா? கண்டிப்பாக இல்லை. பெரும்பாலான பேர்த்துக்கு அது பல்வேறு தொந்தரவுகளை தான் கொடுத்துட்டு இருக்குது. ஏன்னா அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. நம்ம பிறந்த நாளிலிருந்து நம்மளோட வாழ்க்கை முடிவு வரைக்கும் கழிவுகளை மிக அற்புதமாக வெளியேற்றிட்டு இருக்குது இந்த உடம்பு. நம்ம தான் கெடுக்கிறோம். எப்படி கெடுக்கிறோம்? தவறான உணவு பழக்க வழக்கங்கள், மனசை சரியாக வச்சுக்கிறது இல்லை, வருத்தம், கோபம், பயம், துன்பம், துயரம், கவலை, அதிருப்தி, மன அழுத்தம், இப்படி பல்வேறு மனம் சார்ந்த நோய்களால் பாதிக்கப்படும் போது இந்த குடல் கெட்டு போயிருங்க. நம்ம எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் அதில் உள்ள கழிவுகளை அது வெளியேற்றணும். ஆனால் அப்படி கழிவுகள் வெளியேறாமல் அது தேங்கும் போது விஷத்தன்மையாக மாறி இந்த உடம்புக்கு கெடுதல் செய்யுது. நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் வந்தாலும் சரிங்க, அதை குணப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டோம்னா ஃபர்ஸ்ட் குடலை தான் சுத்தம் பண்ணணும். குடலை சுத்தம் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நோயும் குணமாகும். குடலோட தூய்மை எப்படி கெடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ ஒரு புரிதலுக்காக சொல்கிறோம் பாருங்களேன். ஒரு கார் இருக்குது, 5 பேர் பயணம் செய்யக்கூடிய ஒரு கார். நீங்கள் 7 பேர் 8 பேர் போனால் என்ன ஆகும்? லேசாக அப்படியே வண்டி இப்படியே போகும், எங்கேயாவது உராய்வு ஏற்படுற மாதிரி சத்தம் கேட்கும். ஆனால் 5 பேர் போனால் ஸ்மூத்தாக போகும் இல்லையா? அதே மாதிரி இந்த குடலுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, ஒரு அளவீடு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் ஸ்மூத்தாக போகும், கழிவுகள் தேங்காது, எல்லா கழிவுகளும் முழுமையாக வெளியேற்றப்படும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? கேப்பே விடுறதில்லை. காலைல தூங்கி எந்திரிச்சதுலேருந்து இரவு வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம் முன்னோர்கள் எதுக்காக தான் விரதம் அப்படிங்கிற ஒரு முறையை கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க. நம்ம யாருமே அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். அதனால் என்ன ஆகுது, அது கழிவு நீக்கக்கூடிய அந்த திறனை விட ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அது 24 மணி நேரம் கழிவுகளை தான் வெளியேற்றிட்டு இருக்குது. ஆனால் நம்ம அதுக்கு மேலே சாப்பிட்றதுனால தான் அது தேங்கி நோயாக உற்பத்தி ஆகுது. பொதுவாக மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணமாக நம்ம வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னம்னா 1800 கிராம் அளவுக்கு நம்ம உடம்பு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கும். ஒரு 200 கிராம் தான் வேஸ்ட்டாக வெளியே போகும். இது இயற்கையான உணவு, நல்ல உணவுக்கு. ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பாருங்க, மது அருந்துறாங்க, நம்ம கடைகளில் போய் குளிர்பானங்கள் குடிக்கிறோம், டீ காப்பி சாப்பிட்றோம். இது எல்லாமே கழிவுகள் அதிகமாகவும் நல்ல சத்துக்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. சில பொருளை சுத்தமாகவே இல்லை. இப்போ மது அருந்துறாங்க, 1% கூட அதனால நன்மை கிடையாது. டீ காபி சாப்பிட்றாங்க, அதுலேயே நன்மை இருக்கானா கொஞ்சம் தான் இருக்கும். ஒரு 10% ஆனால் நன்மை செய்யும், 90% கெடுதல் தான் செய்யும். ஏன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய பால் பசுமாட்டு பாலையை பயன்படுத்துகிறோம், பேக்கெட்டில் கொடுக்குறாங்க, அந்த பாலில் கெட்டே போகிறதில்ல. நீங்கள் பேக்கெட் பால் பாருங்கள், 4 நாள் டேட் போட்டிருக்கிறாங்க. ஆனால் சுத்தமான ஒரிஜினல் மாட்டுப்பால் நீங்கள் ஒரு நாள் வச்சிருந்தாலே கெட்டு போயிடும். அதில் பயன்படுத்தக்கூடிய வெள்ளை சக்கரை, இந்த மாதிரி பல்வேறு உணவு பழக்க வழக்கங்கள் தவறாக இருக்கிறதுனால கழிவுகளோட அளவு அதிகமாகும், அதோட நன்மைகள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதே மாதிரி பேக்கரிக்கு போகிறோம், பேக்கரியில் பாருங்கள், மிச்சர், முறுக்கு, லட்டு, ஜிலேபின்னு நிறைய விதவிதமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதனால் ஆசைக்கு வேணால் நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாமே தவிர இதையே தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ஜீரண குறைபாடு ஏற்படும். இப்போ ஸ்வீட் இருக்குது, ஒரு லட்டு ஜிலேபி இருக்குது, ஒரு 4 எண்ணெய் இயல்பாக சாப்பிட்றீங்க, கூடுதலாக 2 பீஸ் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுது? மேலே மேலே வரும். அதே மாதிரி பேக்கரி பொருளை பாருங்கள், எல்லாமே மைதாவில் செய்கிறாங்க. உடல் ஜீரணத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த செயலாகவும் இந்த பேக்கரி ஐட்டங்களாக இருக்குது. இப்போ இதையெல்லாம் முழுமையாக நம்ம தவிர்க்கணும். தவிர்த்தா மட்டும்தான் குடலை சுத்தமாக வச்சுக்க முடியும். எனக்கே ஒரு நாள் ஆசையாக சாப்பிட்டுங்க, ஒன்றும் பண்ணாது. ஆனால் அதே வேலையை வச்சிருக்கக்கூடாது. சரிங்க, என் குடல் நல்லா இருக்கா இல்லையா நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? சிலர் நம்மக்கிட்ட பேசுவாங்க, பேசும்போதே துர்நாற்றம் வீசும். அது வாயில் உள்ள நாற்றம் இல்லைங்க, குடலில் உள்ள துர்நாற்றம் தான். குடல் கெட்டு போச்சு, அதனால அது வாய் வழியே வெளி வருது. கெட்ட காற்று எல்லாமே கீழ் நோக்கி போகணும், ஆனால் மேல் நோக்கி போகுது. வாயில துர்நாற்றம் வந்ததுனாலே குடல் கெட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, ஆனால் எந்திரிச்சதுமே வாய்க்குள்ள பார்த்தீங்கன்னா உமிழ்நீராக சுரந்துட்டு இருக்கும். அப்படி உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்குதுன்னா குடல் கெட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். பசியின்மை, கொஞ்சம் தாங்க சாப்பிடுவோம், ஒரு இட்லி எடுத்து வாயில வைப்போம், வயிறு அப்படி கும்முன்னு ஆயிரும். நமக்கே வயிறு அப்படியே வெளியே தள்ளுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், பசியே ஆகாது. பாத்ரூமுக்கு போகலாம் அப்படின்னு தோணும், போய் உட்காருவாங்க, ஆனால் மலம் வரவே வராது. காற்று தான் பிரியும், மலம் போகாது. சரி அப்படியே அங்கேருந்து வந்துட்டோம் அப்படின்னா உடனே போகணுங்கிற எண்ணம் வரும். அந்த திருப்தி அப்படிங்கிறது இருக்காது, கழிவுகள் முழுமையாக வெளியேறாது. ஆனால் துரு துருன்னு வருது, தண்ணி மாதிரி போகுது, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி போகணுங்கிற எண்ணம் வருது, ஆனால் போக மாட்டேங்குது. இது எல்லாமே குடல் ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிறதான் காட்டுது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு முறை போவாங்க, இரவு ஒரு முறை போவாங்க, இது நல்லது. ஆனால் சிலர் சாப்பிட்டதுமே போவாங்க, சிலர் ஒரு நாளைக்கு 4 முறை 5 முறை போகிறாங்க. இது எல்லாமே குடல் ஆரோக்கியம் கெட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். காற்று பிரியும் போது காற்று போகிறது தவறு இல்லைங்க, ஆனால் அதில் துர்நாற்றம் வந்ததுன்னா கண்டிப்பாக குடல் கெட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். மலை வாசல்ல கடிக்கிற மாதிரியே இருக்குங்க, ஏதோ புழு நெளிகிற மாதிரியே இருக்கும். வயிறு கெட்டு கெடுதல் செய்யக்கூடிய பூச்சிகள் உடம்புல வந்து ஜாஸ்தியாச்சுன்னு அர்த்தம். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் பசி ஆகும். ஏன்னா அந்த பூச்சி கம்பீரமாக சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கும், நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி கிடைக்காது. சரிங்க, இப்போ குடல் கெட்டு போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு, இதை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது? நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ராஜபேதி மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. பேதி ஆகிறதுக்கும் மருந்து இருக்கும், அதை நிறுத்துறதுக்கும் அதில் மருந்து இருக்கும். ஆனால் இந்த ராஜபேதி மருந்து சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய நபர் நல்ல ஆரோக்கியமாக திடகாத்தமாக இருந்தாங்கன்னா பெருசாக டயர்டாக இருக்காது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதை சாப்பிட்டதும் நல்லா திரும்ப திரும்ப போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சோர்வாக ஆயிரும். பக்கத்தில் கொஞ்சம் கரும்பு சக்கரை, கல்லுப்பு கலந்து தண்ணி வச்சுக்கோங்க. போயிட்டு வாங்க குடிங்க, போயிட்டு வாங்க குடிங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் பண்ணாது. உடம்புல உள்ள அதிகப்படியான கழிவுகளை வெளியேற்றுறது இந்த ராஜபேதி மருந்து தான். குடலை முதல்ல சுத்தம் பண்ணுங்க. இந்த மருந்தை எப்படி பயன்படுத்தணும் எல்லா தெளிவான விதிமுறைகளும் அதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து திரிபலா சூரணம், நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்துறது? இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 டம்ளர் தண்ணி வைங்க, ஒரு ஸ்பூன் போடுங்க. ஒரு டம்ளரை வத்தினதுக்கப்புறம் நைட்டு குடிச்சிட்டு இரவு தூங்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா குடல் சுத்தமாயிரும். இந்த திரிபலா சூரணம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, குடல் இயங்கக்கூடிய திறன் வந்து ஜாஸ்தியாகும். வயிற்றுல எங்கேயா புண்கள் இருந்தால் ஆற்றப்படும். உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள் நீக்கப்படும். மல இயக்கங்கள் சீராகும். நான் சொன்னேன் இல்லையா, துரு துருன்னு போகிறது, ஒரு நாளைக்கு 4 முறை 5 முறை போகணும் தோன்றது, இது எல்லாமே சரியாகும். எப்போ பார்த்தாலும் வாயு பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கீழே குமிஞ்சா பிரியும், நிமிந்தா பிரியும், என்ன பண்ணாலும் உள்ளேருந்து கெட்ட காற்று வெளியேறும், அது சரியாகும். சரிங்க, இந்த குடலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு கஷாயம் சொல்கிறேன், அதை குடிங்க. தினசரி இதை குடிக்கலாம், எந்த வித பாதிப்பும் வராது. ஏன்னா 100% இயற்கையான பொருள். இதெல்லாம் உணவுப் பொருள் தான். அதனால தைரியமாக நீங்கள் தினசரி கூட குடிக்கலாம். தினசரி கழிவுகள் முழுமையாக வெளியேறிடும். சோம்பு 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், ஓமம் அரை ஸ்பூன், ஏலக்காய் 2, விருப்பம் இருந்தால் கொஞ்சம் இஞ்சி சேர்த்திக்கலாம். இது எல்லாமே பாருங்க ஜீரணத்தை மேன்மைப்படுத்தும். சரி, இதை எப்படி பயன்படுத்துறது? ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க, நல்லா கொதிக்க வைங்க. இந்த பொருளெல்லாம் உள்ளே போடுங்க. அதை பாதியாக ஒரு 1/4 லிட்டர் வந்ததுக்கப்புறம் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யும். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறனால என்ன நன்மை? ஜீரண சக்தி அதிகமாகும். நீங்கள் கல்லையே சாப்பிட்டாலும் சரி, அதை வந்து செரிமானம் பண்ணிடும். அந்த அளவுக்கு உடம்புல ஜீரணத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். வாய்வு தொந்தரவு இருக்காது. அங்கங்கே பிடிச்சிக்கும் இல்லையா, சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி குமிவாங்க, பிடிச்சிக்கும். அப்புறம் அதை நீவி விடுறதுக்கு ஒருத்தர் வேணும். அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க தினசரி குடிச்சிட்டு வாங்க, பிடிப்புங்கிறது இருக்காது. மலம் ரொம்ப எளிமையாக போறதுக்கு இது உதவி செய்யும். குடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு வர்ம புள்ளியும் நம்ம பார்க்கலாம். இந்த கை இருக்குங்களா, இந்த கையில இந்த பகுதி, இந்த கோடு மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் பயன்படுத்தக்கூடிய பகுதி. ஃபர்ஸ்ட் வலது கையை இந்த கை இருக்கு இல்லையா, இந்த இடம் பார்த்துக்குங்க, இந்த இடம் இதுதான் அந்த இடம். இந்த பகுதி தொப்புள்ள இருக்கணும். அதுக்கு அடுத்த பகுதி ஒரு விரல் கேப் இருக்கணும், ஒரு விரல் கேப் இருக்கணும். இந்த அளவு வச்சுங்களேன், இந்த அளவு கேப் விட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி வச்சு உள்நோக்கி அழுத்தம் கொடுக்கணும். அதாவது இந்த கையை வச்சு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த கையில் உள்ள அழுத்தம் தான் இந்த கையை உள்ள தள்ளணும். பாருங்க, இப்படி தொப்புள்ள வச்சுக்கோங்க. இப்படி அதுக்கு மேலே இந்த கையை வச்சுக்கோங்க. வலது கைக்கு மேலே இடது கையை வைங்க. ஒரு விரல் உள்ள போகிற அளவுக்கு கேப் இருக்கணும். ஒரே சமயத்தில் 3 புள்ளி இயக்கிறது. இப்படி கையை விட்டீங்கன்னா ஒரு விரல் உள்ள போகணும். யார் செய்கிறீங்களோ, இப்போ நீங்கள் உங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஒரு விரல் போனால் போதும். ஒருவேளை அடுத்தவங்களுக்கு செய்கிறீங்கன்னா அவங்களோட கை அளவுக்கு தான் நீங்கள் விடணும். ஒருவேளை அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, நம்ம கை விரல் பெருசாக இருக்குன்னா நீங்கள் ஒட்டி கூட வச்சிருக்கலாம். இப்படி தொப்புள் இதுதான், இப்படி வச்சுக்கிறோம். மேலே கையை வச்சு இப்படி 3 முறை அழுத்தம் கொடுத்து பாருங்க. வாயு தொந்தரவு எது இருந்தாலும் சரி, பாத்ரூமே போகாமல் இருந்தாலும் சரி, உடனடியாக போகணுங்கிற எண்ணம் வரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த புள்ளி. பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருங்க. இதை தினசரி நீங்கள் ஒரு முறை செய்யலாம். எப்போ செய்யலாம்? காலையில் எந்திரிச்சதும் ஒரு அரை மணி நேரம் கழித்து வயிறு காலியாக இருக்கும்போது, ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா உடனே செய்யாதீங்க, காலியாக இருக்கும்போது செய்யுங்க, நல்லா வேலை செய்யும். இது உடனடியாக பார்த்தீங்கன்னா குடல் இயக்கத்தை உடனடியாக தூண்டும். வயிறு வந்து கும்முன்னு இருக்குது, மலம் வந்து சரியாக போக மாட்டேங்குது, இதை செஞ்சு பாருங்களேன், உடனடியாக மலம் வெளியேறும். குடல் இயக்கத்தை சரி செய்யும். தினசரி செஞ்சுட்டு வரும்போது குடல் நல்லா இயங்கும். இந்த வீடியோவில் குடலை தூய்மையாக வைத்துக் கொள்ளக்கூடிய சில வழிமுறைகள் நம்ம பார்த்துருக்குறோம். இதை நீங்கள் தினசரி செஞ்சுட்டு வாங்க, குடல் ஆரோக்கியமாக இருக்கும். குடல் ஆரோக்கியமாக இருந்தாலே ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே மனம் அமைதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்களுக்கு அனுப்பி அவங்களும் பார்க்கறதுக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம். உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் 2 நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் கோது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு, 2 நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் 2 நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க. நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான்.